بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இருக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பல சோதனைகள், பல கவலைகள், பல கஷ்டத்திற்கு ஆளாய் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு சோதனையின் பொழுது தவறான பாதையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்கொலையாக இருக்கட்டும், போதைப் பொருளுக்கு அடிமையாவதாக இருக்கட்டும், இவ்வாறு தவறான பாதையின் பக்கம் செல்லும் பொழுது அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் முஃமின்களின் ஒரு பண்பாக, வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் தனது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். இதற்கு முன்னோடியாக நபி இப்ராஹிம் அலை அவர்கள் தனது மார்க்க பிரச்சாரத்தில் எத்தனையோ பல சோதனைகளை சந்தித்த பொழுது கூட தன் தந்தையிடத்தில் மார்க்கத்தை எத்தி வைக்கும் பொழுது அவர்களிடத்திலிருந்து வந்த பதில், லா அர்ஜு மன்னக்க, இந்த காரியத்திலிருந்து நீ விலகி கொள்ளாவிட்டால் நான் உன்னை கல்லால் அடித்துக் கொள்வேன் என்று அவர்கள் சொன்ன பொழுது கூட மனம் தளராமல் தன் இறைவனையே சார்ந்திருந்தார்கள். இதே போன்று ஊர் மக்களிடத்தில் மார்க்க பிரச்சாரத்தை சொன்ன பொழுது ஏற்காத சிலர் அவர்களை நெருப்பில் வீசும் பொழுது கூட அவர்கள் தனது இறைவனை சார்ந்திருந்தார்கள். நாமும் நம் இறைவனையே சார்ந்திருக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.